கோயில் வெண்பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது. ஸோ கோயில் வெண்பொங்கல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இப்போது ஒரு குக்கரில் 2 டம்ளர் பச்சரிசி, அதுக்கு 1 டம்ளர் பாசிப்பருப்பு ஊற வச்சு நான் சேர்த்துருக்கேன். அதோட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெண்பொங்கல் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி பச்சரிசியை நல்லா ஊற வச்சுருங்க. அதே மாதிரி பாசிப்பருப்பையும் ஒரு தடவைக்கு 3 தடவை நல்லா கழுவி தனியாக ஊற வச்சுருங்க. இது ரெண்டுத்தையும் இப்போ ஒன்றா சேர்த்துட்டு இப்போ குக்கர் வந்து மூடி போட்டு விசில் இப்போது அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ குக்கரை எடுத்து வச்சிடலாம். 4 விசில் மேக்ஸிமம் விடுங்க. இப்போ தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு வடை சட்டி எடுத்து வச்சு ஆயில் சேர்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உடச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. துருவி வச்சுருக்க 2 துண்டு அளவு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு லாஸ்ட்டாக சீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ இது லைட்டாக பொரியட்டும், கருகிடக்கூடாது. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நாம் இந்த வெண்பொங்கலில் சேர்த்துடலாம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், இந்த வெண்பொங்கலில் நெய் சேர்ப்பாங்களே, நீங்கள் ஏன் சேர்க்கலையே அப்படின்னு. இது லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்க்கணும். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. நல்லா கமகமான வாசனை வருது பாருங்கள். இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் அதில் சேர்க்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஃபைனலாக மிக்ஸ் பண்ணும்போது கடைசியாக நீங்கள் கலரப்ப பார்த்தீங்கன்னா இந்த வெண்பொங்கலில் நெய்யோட மணம் வந்து கம கம கமான்னு வந்து வரும். இந்த கோயில் வெண்பொங்கல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? அப்படியே நெய் மணத்தோட எவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ அந்த கோயில் வெண்பொங்கலோட சீக்ரெட்டே இதுதான். அதாவது இந்த பெருங்காயமும் கடைசியாக சேர்க்குற நெய்யும் தான் இதுக்கு வாசனையே. ஸோ ஃபைனலாக வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.